அவங்க யார் விரும்புகிறாங்களோ வரலான்னு சொல்றப்ப நாம தயார் பண்றோம். எல்லாரும் கூடி உட்கார்ந்து பேசுறப்போ ஒருத்தர் தலைவராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்றப்ப ஏற்றுக்கொள்வோம். அன்னபோஸ்ட், அவ்வளவுதான். இந்த அளவு கூட ஒரு கட்சியில கன்சென்சஸ் இல்லாம எப்படி கட்சி நடத்துறது?
புது தலைவரோட வருகை எப்படி இருக்கு?
இப்ப நீங்க வந்து நான் தான் சொல்றேன், பிஜேபியில தான் இப்படி இதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க முடியும். யார் தலைவராக விரும்புறீங்களோ போட்டி போடுங்க, அப்புறம் அதை ஸ்க்ரூட்டனி பண்ணுங்க, அதுல ஒருத்தர் தலைவர் ஆவாங்க. இப்ப திமுக இந்த மாதிரி நடக்குமா? திமுக அடுத்த மாநில தலைவர் யாருன்னு நீங்க என்னைக்காவது ஊடகங்கள் நாம ஏதாவது பேச முடியுமா? அடுத்த மாவட்ட செயலாளர் யாருன்னு பேச முடியுமா மதுரையில் உட்கார்ந்து திமுக? இல்ல அண்ணன் மூர்த்தி அண்ணன் இருக்காரு, பிடிஆர் அண்ணன் எல்லாம் இருக்காரு, யாராவது ஒரு திமுக தொண்டர் போய் அண்ணன் அடுத்த மாவட்ட செயலாளர் நான் வரலான்னு விரும்புறேன் அண்ணன்னு சொல்ல முடியுமா? சொல்லிட்டு அந்த கட்சியில இருக்க முடியுமா? பிஜேபியில தான் சார் எல்லாம் ஆசைப்படலாம். இப்போ இவர் மாரி சக்கரவர்த்தி மாவட்ட தலைவர் ஆனாரு, இவரோட கிட்டத்தட்ட 20-22 பேர் ஓட்டு கொடுத்தாங்க. அதை கட்சி மேலிடம் அதை 3 பேரா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அந்த 3ல ஒருத்தரா இவரை செலக்ட் பண்ணாங்க. எல்லாரும் ஏற்றுக்கிட்டோம், அவ்வளவுதான். விருப்பமே தெரிவிக்கக்கூடாதுன்னு என்ன இருக்கு? விருப்பம் தெரிவிக்கணும். இதுல ஃபோர்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நயினார் அவர்கள் மிகப்பெரிய தலைவர், முன்னாள் அமைச்சர், நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் உள்ளவர். அந்த மாதிரி ஒரு ஸ்டேச்சரில் உள்ளவர் தலைவராக இருக்கட்டும்னு அகில இந்திய தலைவர் முடிவு செய்யறப்ப நாங்களும் ஏற்றுக்கொள்வோம். அது அவங்க தவறு இல்லை.
உங்களுடைய முன்னாள் தலைவர் annamalai அளவுக்கு வந்து அவருடைய செயல்பாடுகள் இருக்குமா? ஏன்னா வந்து bjp இடைப்பட்ட காலங்களில் வந்து வளர்ந்ததுக்கான முக்கிய காரணமா வந்து தமிழ்நாட்டில் சொல்றேன், அது வந்து அவருடைய
சார் என்னைக்குமே நீங்க பாருங்க, ஆஃப்டர் நேரு ஹூ அப்படின்னு ஒரு காலத்துல 60கள்ல நேருவுக்கு அப்புறம் யார் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி போட்டு பத்திரிகையில எழுத ஆரம்பிச்சாங்க. அவரை மாதிரி ஒரு பிரதமரே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைக்குமே we believe in this society sir. சமுதாயத்துல எப்பயுமே அடுத்தடுத்த தலைமுறைகள் என்னை விட மாரி சக்கரவர்த்தி பெஸ்ட் லீடரா வருவார் சார், இவரை விட அவர் பெஸ்ட் லீடரா வருவார். ஒவ்வொருத்தருடைய ஸ்டைல் தான் டிஃபர் ஆகும். பிஜேபியில் எல்லாருக்கும் ஒரே ஸ்பிரிட் தான், எல்லாரும் ஒரே ஸ்பிரிட் தான். annamalai அவருடைய ஸ்பிரிட் என்ன? தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அகற்றணுங்கிறது தான். நயினாரனுடைய ஸ்பிரிட் என்ன? அதுதான். But style differs, same spirit with differing style, அவ்வளவுதான். இவருக்கு ஒரு அணுகுமுறையில் ஸ்டைலில் போவார், அவர் ஒரு ஸ்டைலில் போவார். அவரே சொல்லியிருக்கிறாரு, அவர் புயல் மாதிரி நான் தென்றல் மாதிரின்னு சொல்லியிருக்காரு, தலைவரே சொல்லியிருக்கிறார்ல. அதனால அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. பட் எங்க எல்லாருடைய நோக்கம் ஒன்றுதான், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அகற்றணுங்கிறது தான் எங்கள் நோக்கம். அதை நோக்கி அடுத்த ஒரு வருஷத்துக்கு எங்களுக்கு பயணம் பண்ணவே நேரம் சரியா இருக்கும்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இப்போ ஃபார்ம் ஆயிடுச்சு, பண்ணிட்டோம், ஃபைனல் பண்ணிட்டோம்.
உறுதியாயிடுச்சு.
இதுக்கு முன்னாடி, இதுக்கு முந்தைய காலகட்டங்களில் நிறைய முரண்பாடுகள் இருந்ததில்ல.
அதனால நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்க.
இப்போ எப்படி திருப்பி செட் ஆயிருமா?
என்ன முரண்பாடு இருந்தது?
கருத்துக்களை ரெண்டு பேரும் மாறி மாறி பேசியிருந்தோம்ல பல பல இடங்கள்ல.
அதனால
கொங்கு மண்டலங்கள் வந்து அது பெரிய ஒரு
அரசியல் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை. நீங்க தானே சார் சொல்லிருக்கீங்க.
இது பழைய டயலாக் இல்லை அது.
இல்ல, ஜெயக்குமாரே அவர் பேசுனதுக்கு வந்து நான்
நீங்க தான் சொல்லுங்க. நான் ஏன் பயப்படுறேன்?
நிறைய
எப்படி பேசினேன் அப்படின்ற ஒரு இதுல இருக்காரு.
நான் கேட்கிறேன், திமுக சார், திமுக என்ற கட்சி தமிழ்நாட்டுல எந்த கட்சியின் ஆட்சியை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி சொல்லுங்க?
நிறைய இல்லை சார், நீங்களே நீங்களே நானே
திமுக என்ற கட்சி எந்த கட்சி எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி? காங்கிரஸ் தானே. 50களில் திமுக ஆரம்பிக்கிறப்ப காங்கிரஸை எதிர்த்து திமுக ஆரம்பிச்சாங்க. அந்த திமுகவை தான் காங்கிரஸ் 2 தடவை டிஸ்மிஸ் பண்ணாங்க. மிசால தூக்கி பல பேரை தூக்கி உள்ள போட்டாங்க. ஜெயின் கமிஷன் அறிக்கையில சோனியா காந்தி அம்மா என்ன பிடிவாதம் பண்ணாங்க? திமுக அமைச்சரவையில இருந்தா நாங்கள் ஆதரவு வாபஸ் வாங்கிடுவோம்னு சொல்லி திமுக கவர்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு ஒரு கவர்மெண்ட்டே, குஜராத் கவர்மெண்ட், ஐக்கிய குஜராத் கவர்மெண்ட்டை கவுத்தாங்கல்ல. அந்த அளவு முரண்பாடு இருந்தது. இப்ப 2 பேரும் கொஞ்சம் குழாவுறாங்க காங்கிரஸ் திமுக. எல்லாத்தையும் விடுங்க சார், கலைஞரே உயிரோடு இருக்கிற காங்கிரஸ் கட்சியை பற்றி கூடா நட்பு கேடாய் முடியும் தானே சொன்னாரு 2016 தேர்தல் முடிஞ்சோடனே. அது காங்கிரஸ்க்கு அவர் கொடுத்த வர்ணனை தானே, கூடா நட்பு கேடாய் முடியும்னாரு. இப்ப எப்படி கூடுற நட்பா வருது? அதனால அரசியல்ல சூடாக விமர்சனங்கள் வைப்பதும், ஒரு ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல சில விஷயங்கள் சொல்வதும், அப்புறம் பின்னால அதெல்லாம் ரெக்கன்சில் ஆகிறது பாலிடிக்ஸ் சகஜம். அதனால அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் இயற்கையிலேயே நாங்கள் பல பல தடவை எலெக்ஷன்ல கூட்டணி இருந்திருக்கோம். பல விஷயங்கள்ல எங்களது கொள்கைகளை ஜெயலலிதா அம்மையார் எங்களை ஏற்றுக்கிட்டாங்க, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ராமர் கோயில் கட்டுறதை ஆரம்பிச்சாங்க, ஆர்டிகல் 370 எடுக்கிறத அதை நீக்கணும்னு அவங்க பாராளுமன்றத்திலேயே பேசியிருக்காங்க. அதிமுக அதை ஆதரிச்சு வாக்களிச்சிருக்கு, சிஏ ஆதரிச்சு அதிமுக வாக்களிச்சிருக்கு. அதனால எங்களுக்கு அதிமுக கூட்டணி கட்சியா இல்லாத காலத்தில் கூட நட்பு கட்சி தான், தோழமை கட்சி தான். இப்ப கூட்டணி கட்சியாக வந்திருக்கிறாங்க, அதுல சந்தோஷப்படுறோம். திமுக கொஞ்சம் பயம் வந்திருக்கு. திமுக கூட்டணியிலையும் விரைவில் விரிசல் வரும்னு எதிர்பார்க்கிறோம். அப்படி வந்தா திமுக இன்னும் பலவீனப்படும்,
விரிசல் போட்டு யாராவது பிரிஞ்சு வந்தா இங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வரும் வாய்ப்பு இருக்கு. அது யாரு என்னன்னு இப்ப சொல்ல முடியாது, ஆனா வாய்ப்பு இருக்கு.
இப்போ விஜயோட நிலை என்ன?
சார், நான் ஏற்கனவே என்னோட ஸ்டாண்ட் சொல்லிட்டே இருக்கேன். சினிமால இருந்து அரசியலுக்கு வந்ததுல தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் தவிர, ஆந்திராவில் என்டிஆர் தவிர யாருமே வெற்றி அடையல. தமிழ்நாட்டில் எம்ஜிஆருக்கு அப்புறம் உச்சம் தொட்டவர்னா கேப்டன் விஜயகாந்த் அவரை சொல்லலாம். அதுக்கு அடுத்த லெவல்ல எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார், உச்சத்துக்கு போனார். அவரால் கூட முழு வெற்றி அடைந்து ஆட்சியை பிடிச்சு முதலமைச்சராக முடியல. ஒருவேளை உடல்நலம் நல்லா இருந்தா செய்திருப்பார். அவருக்கு உடல்நலம் குறைஞ்சு போச்சுன்றது ஒரு துரதிருஷ்டம். வரலையே. எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க, கமலஹாசன் ஃபெயிலியர் இல்லையா? எவ்வளவு பேர் வரிசை பட்டியல் போடுங்க, எந்தெந்த நடிகர்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க. அதனால ஜெயிக்க முடியாது. விஜயகாந்த் விஜய்னாலே ஜெயிக்க முடியாது. அவர் அந்த யதார்த்தம் புரியறதுக்கு அவர் கொஞ்சம் நாள் ஆகும். ஒரு தேர்தலையாவது ஒரு அடி வாங்கினாதான் நம்மளால எப்படிலாம் ஆட்சிக்கு வர முடியாதுன்றது அவருக்கு நிதானம் தெரிய வரும். அதுக்கப்புறம் அவர் ரெக்கன்சில் ஆகிட்டார், கூட்டணியா அது யோசிக்க ஆரம்பிச்சார். அது வரைக்கும் அவர் முதலமைச்சர் சிந்தனையில தான் இருப்பார்.
இப்போ பவன் கல்யாண் அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனேயுமே அவருக்கு பெரிய செல்வாக்கு இருந்தது. ஆனால் அந்த நடைமுறை அனுபவத்தில் ஓரிரு தேர்தலை சந்திச்சதுக்கப்புறம் அவர் ஒரு யதார்த்தத்துக்கு வர்றாரு, யதார்த்த அரசியல் புரிஞ்சுக்கிட்டு வர்றாரு, இப்போ தேசிய அரசியல் இருக்கிறாரு. அந்த மாதிரி விஜய் கூட ஒரு தேர்தலை சந்திச்சதுக்கு அப்புறம் வேணா அடுத்த தேர்தலில் அவருக்கு மனமாற்றம் ஏற்படலாமே தவிர முதல் எலெக்ஷன்ல யாருக்கும் அந்த சினிமாவில இருந்து வர்றவங்களுக்கு வரவே வராது. விஜய் இருக்கிறது நல்லது கூட, எங்களுக்கு நல்லதுதான். விஜய் ஃபேக்டர் வந்து bjp ஃபேவர் பண்ணும்.
எப்படி dmk ஓட்டு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏன் ஏடிஎம்கே ஓட்டு எடுக்காதா? அது எடுக்க தானே செய்யும்.
பார்க்கலாம், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் விஜய் ஃபேக்டர்.
எந்த ஸ்ட்ராட்டஜியை சொல்றீங்க?
இல்லை அதை சொல்ல
சிறுபான்மை வச்சே சொல்றீங்களா?
சார் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் நான் மீடியாவில் சொல்லிட்டேன்னா நீங்க உடனே எல்லாம் சொல்லிடுவீங்களே வெளியில.
இல்லை சிறுபான்மையர் ஓட்டுகள் ஃபுல்லாக திமுக வச்சுன்னு சொல்றீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பாரு. அந்த கொஞ்சம் எடுக்கிற ஓட்டுமே dmk கூட்டணியில் தான் எடுப்பார்.
ம்.
விஜய் வாங்குற ஓட்டுகள் திமுக கூட்டணி வாங்குற ஓட்டுகளாக தான் இருக்கும். ஏடிஎம்கே bjp கூட்டணி ஒரு ஓட்டு எடுக்க மாட்டாங்க. அதனால கவலைப்பட வேண்டியது நீங்க தான்.
நாங்கள் இல்லை சி. Thank you sir.